ஹலோ வியூவர்ஸ், தற்போது நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலீப் டிராபி செமிஃபைனலில் சென்ட்ரல் ஜோன் அணிக்கு எதிராக வெஸ்ட் ஜோன் அணிக்காக ருதுராஜ் மெகா சதம் அடித்து அசத்தியிருக்கிறார். இன்று துலீப் டிராபியின் அரையிறுதிப் போட்டிகள் துவங்கியது. சவுத் ஜோன் அணி நார்த் ஜோன் அணியை எதிர்த்தும், வெஸ்ட் ஜோன் அணி சென்ட்ரல் ஜோன் அணியை எதிர்த்தும் போட்டியிடுகின்றன. இதில் வெஸ்ட் ஜோன் அணிக்காக முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஜெய்ஸ்வால் மூன்று பந்துகளில் நான்கு ரன்கள் மட்டுமே அடித்து கலீல் அகமது பந்து வீச்சில் ஆட்டம் இழந்து வெளியேறினார். ஆசிய கோப்பை தொடரில் இடம்பெறாத இவருடைய பேட்டிங் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஏமாற்றத்தை தந்தது. இதனைத் தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் தொடருக்கு இந்திய டெஸ்ட் அணியில் இடம் பிடிப்பதற்கு முக்கிய போட்டியில் ஸ்ரேயாஸ் ஐயர் அதிரடியாக இருபத்தி எட்டு பந்தில் இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து கலீல் அகமது பந்து வீச்சில் ஆட்டம் இழந்து இவரும் ஏமாற்றம் தந்தார். பேட்டிங் வரிசையில் நான்காவது இடத்தில் வந்த சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் அதிரடியாகவும் அதே நேரத்தில் மிக சிறப்பாக விளையாடி சதம் அடித்தார். தொடர்ந்து சிறப்பாக விளையாடிய ருது ருதுராஜ் இருநூத்தி ஆறு பந்துகளில் இருபத்தி ஐந்து பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்ஸர் உடன் நூத்தி எண்பத்தி நான்கு ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தார். இவருடைய அணி முதல் நாள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூத்தி அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்திருந்தது. இந்திய அணி ஆசிய கோப்பை தொடரில் விளையாடி முடித்ததும் சொந்த மண்ணில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு போட்டி அணிக்கு எதிராக இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. இதைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராகவும் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் பேட்டிங் வரிசையில் ஆறாவது இடத்தை பிடிக்க ருதுராஜ், ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் சர்ப்ராஸ் கான் ஆகியோருக்கு இடையில் போட்டி காணப்படுகிறது. இந்த நிலையில் ருதுராஜ் மெகா சதம் அடித்து தேர்வாளர்களுக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார். மேலும் பெங்களூருவில் நடைபெறும் துலீப் டிராபி அரையிறுதியில் மேற்கு மண்டல அணி மத்திய மண்டல அணி எதிர்கொண்டு விளையாடுகிறது. டாஸ் வென்ற மேற்கு மண்டலம் முதல் நான்கு இன்னிங்ஸ் இன்னிங்ஸை தொடங்கியது. தொடக்கத்தில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் நான்கு ரன்களும் ஸ்ரேயாஸ் ஐயர் இருபத்தி ஐந்து ரன்களுக்கும் அவுட் ஆகினார். அதன் பிறகு ருதுராஜ் கெய்க்வாட் சிறப்பாக விளையாடி சதம் கடந்தார். அவர் நூத்தி எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தார். தனுஷ் கோடியனும் அறுபத்தி ஐந்து ரன்கள் சேர்த்து துணை நின்றார். ஆட்ட நேர முடிவில் மேற்கு மண்டல அணி முன்னூத்தி அறுபத்தி மூன்று பை ஆறு என்ற கணக்கில் முன்னிலை பெற்றது. கேப்டன் ஷர்துல் தாக்கூர் இருபத்தி நான்கு ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். இதன் மூலம் மேற்கு மண்டல அணி நல்ல அடித்தளத்தை அமைத்துள்ளது. மத்திய மண்டல பந்து வீச்சாளர்கள் போராடினாலும் ருதுராஜின் அசத்தல் சதம் அவர்களை தடுக்க முடியாமலும் போனது.
மற்றொரு அரையிறுதியில் தெற்கு மண்டல அணி வடக்கு மண்டல அணியை எதிர்கொள்கிறது. டாஸ் வென்ற வடக்கு மண்டலம் ஃபீல்டிங் தேர்வு செய்தது. தெற்கு மண்டலத்தின் நாராயணன் ஜெகதீசன் அபாரமாக விளையாடி சதம் கடந்தார். அவருக்கு தேவ்தத் படிக்கல் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆதரவு அளித்தார். ஆட்ட நேர முடிவில் தெற்கு மண்டல அணி ரன்கள் எடுத்திருந்தது. ஜெகதீசன் நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்களுடன் கேப்டன் முகமது அசாருதீன் பதினோரு ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தனர். இவ்விரு அரையிறுதிகளும் பரபரப்பாக நடைபெறுவதால் ஃபைனலில் யார் முன்னேறுவார்கள் என்ற ஆர்வம் ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது. இந்தியாவின் புகழ்பெற்ற துலீப் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூர் டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் செமிஃபைனல் சுற்று செப்டம்பர் நான்காம் தேதி துவங்கியது. அதில் பெங்களூருவில் நடைபெறும் முதல் செமிஃபைனல் போட்டியின் தெற்கு மண்டலம் மற்றும் வடக்கு மண்டலம் அணிகள் மோதுகின்றன. அந்த போட்டியில் டாஸ் வென்று வடக்கு மண்டலம் முதலில் பவுலிங் செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து களம் இறங்கிய தெற்கு மண்டல அணிக்கு தன்மய் அகர்வால் மற்றும் தமிழக வீரர் நாராயணன் ஜெகதீசன் ஆகியோர் ஆரம்பத்திலேயே நங்கூரமாக விளையாடினார்கள். புதிய பந்தை நேர்த்தியாக எதிர்கொண்டு விளையாடிய அந்த ஜோடி முப்பத்தி ஒரு ஓவரில் நூத்தி மூன்று ரன்கள் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து நல்ல துவக்கத்தை கொடுத்தது. அதில் அரை சதத்தை நழுவ விட்ட அகர்வால் நாற்பத்தி மூன்று விக்கெட்களில் இழந் நாற்பத்தி மூன்று விக்கெட்டை இழந்தார். மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.